வணக்கம் பாலமுருகன். சும்மா இருந்த சங்கை எடுத்து வாயில வச்சு ஒரே ஊதா ஊதி விட்டுருக்கான். இதனால இப்போ பார்ப்பனர்கள் சும்மா இருந்த பாப்பாங்க எல்லாம் திருப்பி வச்சு இவன் மேல ரிவிட்ட ஏத்தி ஏத்துன்னு ஏத்திருக்காங்க. மாட்டுக்கு மாநாடு போடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்க இருக்கக்கூடிய ஆளுங்க எல்லாருமே ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் பார்க்கவே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு ஆர்எஸ்எஸ் அடிவரடி முண்டம் அப்படிங்கிறது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். ஊருக்கு என்ன உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதனால இதுக்கு வரக்கூடிய சில்லறை எல்லாம் நின்று போச்சு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே நான் ஆர்எஸ்எஸ்ஸின் மாபெரும் அடிமை அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் ஆடுக்கும் மாடுக்கும் மாநாடு போட்டு அந்த இடத்துல தீர்மானம்னு சொல்லி ஒரு பெரிய ஓலையை ஒன்று வாசிச்சிருக்கேன். அந்த தீர்மானத்துல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ம ஒரு கூந்தலுக்கும் ஒரு விஷயம் இல்லாத இங்க மிகப்பெரிய பற்றாக்குறை உண்டாயிருச்சு. அதனால தமிழ்நாட்டுல இறைச்சி பற்றாக்குறை, தன்னிறைவு பற்றாக்குறை எல்லாம் உண்டாயிருச்சு. அதனால இதோடைய தேவையை நமக்கு மிகப்பெரிய அளவிற்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் தீர்மானம் போடவும் அங்க இருக்கக்கூடிய மாடுகளே வந்துகிட்டு வாய் வழியை சிரிக்க முடியாத அளவிற்கு அந்த அளவுக்கு வெறுப்புலையும் காண்டுலையும் நின்றுருக்கு. அதற்கு உதாரணம் தான் இவங்க போய் மூக்கணாங்கயிறு அவுத்த ஒரு மாட்டு மேல போய் மாலை போட போக அது நல்லா இவங்களை வந்து பின்பக்கமா சூனாவிலே வந்து ஏத்தி விடவும் துண்டக்கானா துணியாக்கானா ஓடிட்டாங்க. இது இல்லாம மாட்டை ஃபுல்லா அள்ளி கொண்டு வந்து அங்க போட்டுட்டு ஒரு தீனியை வைக்கிறதுக்கு யோக்கியதை இல்லாம எல்லாம் பாடி கார்டா வந்து நின்றுக்கிட்டு ஆடு மாடு நாய் நரி மனுஷன் இதெல்லாம் வித்தியாசமே தெரியாம ஒரு பெரிய கும்பலை கூட்டி வச்சு இதுல மழை வேற வந்து இவனை ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி விடவும் இப்போ என்னடா பண்றதுன்னு தெரியாம மிகப்பெரிய அளவுக்கு மண்டை குழம்பி போய் உக்காந்துருக்கிறான். இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் விஜய் என்ற நடிகர் ஆர் எஸ் எஸ் உடைய நேரடி இறக்குமதி இங்க வந்து சேரவும் இந்த மாதிரி டம்மி பீஸுகள் எல்லாம் வச்சுக்கிட்டு ஆரம்ப காலகட்டத்துல ஆர் எஸ் எஸ் விளையாண்டுட்டு இருந்தக்கூடிய அந்த விளையாட்டை அங்க நாக்பூர் நிப்பாட்டி வைக்கவும் இவனுக்கு கதி கலங்கி போய் எங்கடா கடைசியில நம்மளை இந்த ஆடு மாடே ஓட்ட விட்டுருவாங்க போலங்கிற பதட்டத்துல இவன் தெரிஞ்சு செஞ்சானா தெரியாம செஞ்சானான்னு தெரியல. இது பெரிய காமெடி கூத்தா மாறி போய் இருக்கு. இந்த சூழ்நிலையில இப்போ இந்த ஆடு மாடு மாநாடு நடத்தின உடனே நம்ம ஆளுங்க ஃபுல்லா களத்துல கீழே இறங்கி வந்து ஏண்டா நான்சென்ஸ், இந்த ஆடையும் மாடையும் எவன்டா மேய்க்கிறது, அதுக்கு முதல்ல பதில் சொல்றான் முதல்ல அப்படின்னு சொல்லவும், என்னுடைய பாரம்பரிய தொழில் பணமரம் ஏறுவேன், பணம் எங்கள் உயிர் எங்கள் குடி கிடின்னு இவன் சரக்க போட்டு பேசிட்டு இருக்கும்போது அதற்கு எந்த ஜாதி வந்து ஆதரவு தெரிவித்தது என்றால் நாடார் சங்கம் தான் ஆதரவு தெரிவிச்சு, அதே நாடார் சங்கம் இப்ப எதிர்ப்பு தெரிவிக்குது. ஏண்டா இப்பதான் நாங்க எல்லாமே அந்த சமூகத்துல இருந்து வெளியேறி அனைத்து விதமான தொழில்துறையிலும் அறிவு சார்ந்த தொழில்துறையில நாங்க முன்னேறி போயிட்டு இருக்கோம். மறுபடி மறுபடி நீ பின்னாடி இருக்கக்கூடிய கேடுகட்ட வேலையை நீ செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அதுல இருக்கக்கூடிய சுயமரியாதை மிக்க மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாமே கண்டனம் தெரிவிக்கும் போது இப்போ இவன் வந்துகிட்டு ஆட்டமையும் மாட்டமையும் மணாங்கட்டிய மெயின் சொல்லும் போது இங்க இருக்கக்கூடிய நம்ம ஆளுங்கெல்லாம் ஏண்டா இந்த நெய்யையும் பருப்பையும் நல்லா வாங்கி வாங்கி நக்கி நக்கி நக்கக்கூடிய ஆட்கள் ஒரு குரூப் இங்க இருக்கிறாங்க, அது யார் தெரியுமாடா அப்படின்னு கேட்கவும் இந்த பார்ப்பன கும்பல்கள் தான், இந்த மூன்று சதவீத பார்ப்பன கும்பல் தான் இந்த ஆட்டையும் மாட்டையும் வச்சு பெரிய அளவுக்கு உஞ்சி விருத்தி வேலை வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அந்த கும்பலை ஃபுல்லா கூட்டிட்டு வந்து ஆட்டையும் மாட்டையும் நீ மேய்க்க வேண்டிய வேலையை நீ செய்யணும், அதை நாங்க கண்ணார பார்க்கணும்னு சொல்லி போட்ட பிளேட்டை திருப்பி அவனுக்கே அடிச்சு விடவும் இப்ப காண்டுல இருக்காங்க இந்த பார்ப்பன கும்பல்கள். இது இவனுக்கு தேவையா? எப்பவுமே மறைந்திருந்து தாக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல்கள் அவங்களுடைய ஒட்டுமொத்த குல தொழிலே நேரடியா வந்து சண்டை செய்ய மாட்டான், மறைஞ்சு நின்றுகிட்டு தான் எல்லா வேலையும் செய்வான். அதன் அடிப்படையில இப்போ நம்மளுடைய குலத்தொழில் மறைந்திருந்து இவங்களை ஃபுல்லா உறிஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வேலையை இவன் படாத போட்டு உடச்சு விட்டான். நாங்கள் அந்த ஆட்டையும் மாட்டையும் கன்சியூம் பண்றதை விட மிக அதிகமாக கன்சியூம் பண்ணது இந்த பார்ப்பன கும்பல்ங்கிறது பொதுமக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. இந்த தெரிஞ்சு போனதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சைமன் செபஸ்டி தான். அதனால இவனை மேல செம்ம காண்டில இருக்கக்கூடிய குரூப் யாருன்னு கேட்டீங்கன்னா இவன் காலை நக்கி சூவை நக்கி குடிச்சிட்டு திரி திரியக்கூடிய அந்த பார்ப்பன கும்பல்கள் தான். ஏன்னா பார்ப்பானுக்கு எப்பவுமே ஒருவன் அவனுக்கு ஜே போடுற வரைக்கும் தான் இவன் அவனை தூக்கி முன்னாடி வைப்பான். மகாத்மா காந்தியே சாதாரண காந்தியை மகாத்மா காந்தி ஆக்குனாங்க பாத்தீங்கல்ல, அதே மகாத்மா காந்தி அவங்களுக்கு பயன்படலைங்கும் யாரை விட்டு சோழியை ஒழிச்சாங்க பாத்தீங்கல்ல, அந்த மாதிரி இவனுக்கு தேவைன்னா ஆகா ஓகோன்னு ஜே போடுவாங்க. ஆனா இவனுக்கு எதிர்த்து ஒரு வேலையை செஞ்சுட்டான் அவனுக்கு பாதிக்கிற மாதிரி பார்ப்பானுக்கு பாதிப்பு ஏற்படுகிற மாதிரி அவருக்கு தொழிலை செஞ்சானா இவனை ஒட்டு மொத்தமா காயடிச்சு விட்டுருவாங்க அப்படிங்கிறது இந்த கூமுட்டைக்கும் நல்லா தெரியும். ஏன்னா இவன் ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாவது பெரியாரிசத்தை வாசித்தவன். ஆரம்பத்துல எப்படி வாய் பொளந்து நல்லா ஓ நல்லா ஊழையிட்டாங்கிறது நமக்கு தெரியும். இப்ப அங்க அடிமையா போனதுக்கு அப்புறமேட்டுக்கு இவன் என்னென்ன பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காங்கிற விஷயமும் நமக்கு தெரியும். அதனால தற்சார்பு பொருளாதாரத்துக்கு இங்க மிகப்பெரிய தன்னிறைவு இல்லாம போச்சு. அதனால ஆட்டை மையம் மாட்டை மையம் சொல்றானே, புவியியல் ரீதியா இங்க இருக்கக்கூடிய தட்பவெப்ப சூழ்நிலை என்னங்கிறது இந்த முண்டத்துக்கு முதல்ல தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேளாண் நிலங்கள் அனைத்துமே வானம் பார்த்த பூமி, இதுதான் முக்கியமானது. மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு பிறகு இருக்கக்கூடிய கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், ஏன் ஆந்திராவாக இருக்கட்டும், அங்கே ஃபுல்லா விளைநிலங்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அதிகமா இருக்கு, மழைப்பொழிவும் அதிகமா இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய மழைப்பொழிவுங்கிறது வந்து தென்மேற்கு பருவமழை தண்ணீராகத்தான் இங்க நமக்கு வருது. மிகப்பெரிய அளவுக்கு மழை ஆதாரம், நீர் ஆதாரம்லாம் தண்ணீர் காவேரி வழியா நமக்கு வரக்கூடிய படுகை ஏரியா இருக்கிறனால இங்க வானம் பார்த்த பூமியா இருக்கும் போது ஆட்டையும் மாட்டையும் வளர்த்திட்டு இருந்தோம்னா அதற்கான தீவனம் அப்படிங்கிறது தான் இங்க பெரிய சிக்கலா இருக்கு. அதன் அடிப்படையில தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் கல்வி மாற்று ஏற்பாடு என்பது கல்வி அப்படிங்கிறத உணர்ந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து ஆண்டு காலமாக நீதி கட்சி நீதி கட்சி வந்ததற்கு பிறகு இந்த பொருளாதார பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவன் அறிவு சார்ந்த நுண் நுண்புலமைக்கு அவன் போகணும். அதன் மூலமாக இவன் வெளியே போயிட்டானா வெளியில இருந்து எல்லாத்தையும் கீழே இங்கேயே நம்ம இறக்குமதி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் இங்க இருக்கிறவனுக்கு ஃபுல்லா இடஒதுக்கீடு அடிப்படையில கல்வியை கொடுத்தார்கள். இவன் என்ன பண்ணிட்டான்னு கேட்டீங்கன்னா, பார்ப்பானுங்கிட்ட இருக்கக்கூடிய கல்வியை ஃபுல்லா பறிச்சு நீதி கட்சி நம்ம கையில கொடுத்தா மறுபடியும் இவன் என்ன பண்ணுவான் கேட்டீங்கன்னா, மறுபடியும் பார்ப்பானிடம் இருந்து இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இடஒதுக்கீடு எல்லாத்தையும் இவனே பிரிச்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்கக்கூடிய விஷயத்த வெளியில போட்டு உடச்சிட்டானேன்னு சொல்லி வெறுப்புல இருக்கிறாங்க இந்த பார்ப்பன கும்பல்கள். காரணம், இப்ப நான் உன்கிட்ட கேட்டனாடா, இப்ப அவங்க வந்து என்ன கேட்கிறாங்க பாரு, பாப்பாத்திய கூட்டிட்டு வந்து மாட்டை மேய்க்க வெயி அப்படின்னு சொல்றாங்க. இதே பிரச்சனை தான் ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு ஆளுக்கு நாலு ஆடு கொடுக்கும் போது கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சாங்க திராவிடர் இயக்கம். அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாப்பானும் பாப்பாத்தியும் வந்து லைன்ல வந்து ஆடு மாடு வாங்கணும். இப்ப இதுதான் மேட்டர்னு சொல்லுவோம். ஒரு பய வாங்கல. ஏன்னா அவங்களுடைய விஷயம் அம்பலப்பட்டதுதான் மிச்சம். ஏன்னா பாப்பான் எப்பவுமே ஆடு மாடு மேய்க்கல வரமாட்டான், கறந்து நல்லா கறப்பான். நம்ம நம்ம ஆளுகிட்ட நல்லா எது எது கிடக்கிறதோ கறக்கிற மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் கறந்து நல்லா உஞ்சி வத்தி சாப்பிட்டு போய்கிட்டே இருப்பான். ஆனால் நம்ம இருக்க அவனுக்கு அவனுக்கு சலாம் படக்கூடிய இந்த மாதிரி மரம் முண்டங்களுக்கு பார்த்தீங்களா, இதுதான் வானம் பூமின்னு போட்டு அளந்துக்கிட்டு கிடக்கும். இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட ஒரு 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 கூமுட்டைகளை எங்கேயுமே பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு இவன் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை பாருங்க. ஆடுக்கும் மாடுக்கும் மிகப்பெரிய பஞ்சம் வந்துச்சு. ஏண்டா ஒட்டுமொத்த கூமுட்டை முண்டமே கேரளாங்கிற ஒரு ஸ்டேட்டுக்கே ஒட்டு மொத்தமான பிராய்லருடைய தண்ணீரை வந்து தமிழ்நாடு தான் பூர்த்தி பண்ணுது. உலகம் முழுக்க இங்க தமிழ்நாட்டுல இருந்தா அவ்வளவு முட்டையை வந்துகிட்டு ஏற்றுமதி செய்து மூன்றாவது இடத்துல இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆடு இங்க மிகப்பெரிய கரன்சி மிகப்பெரிய ஆயிரம் ரூபாய்க்கு இங்க ஆட்டுக்கறி வித்தாலுமே அதை கன்சியூம் பண்ணக்கூடிய அளவுக்கு மக்கள்கிட்ட பொருளாதாரமும் இருக்குன்றனால, ஏன்னா அங்க மேய்ச்சல்ங்கிறது வந்துகிட்டு கம்மியா இருக்குன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த ஆடு இருக்கு பாத்தீங்களா, கிராமத்துல இருந்து இருந்தாலும் அந்த ஆடு மாடுகள் வளர்ப்பதின் மூலமாக அவர்களுக்கு வேல்யூவான ஒரு பைசா வந்து சேர்றதுனால இங்க எல்லாமே கன்சியூம் பண்ணக்கூடிய அளவுக்கு பொருளாதார தன்னிறைவு ஆல்ரெடி ஏற்பட்டு தான் இருக்கு. இதை வந்துகிட்டு ஒண்ணுமே இல்லாத மாதிரி இவன் வந்துதான் தூக்கி எல்லாத்தையும் நிப்பாட்ட போறது மாதிரி இவன் விடக்கூடிய ஓலா வண்டிய அங்க இருக்கக்கூடிய ஒரு மாடும் ஒரு ஆடும் மாடு போலயே இருக்கக்கூடிய மனிதனும் மனிதனை போலவே இருக்கக்கூடிய இந்த மாட்டு கும்பல்கள் ஒரு பயம் நம்பல. அவை எல்லாம் தலையை சொரிஞ்சுக்கிட்டு எப்படா இவன் பேச்ச நிறுத்துவான், நம்ம வீட்டை பார்த்து போவோம், மாட்டை ஃபுல்லா வண்டியில ஏத்தணும், இவன் வந்துகிட்டு என்னத்தை போதையை போட்டு உளறிட்டு இருக்கான்னு தெரியல, இவனுடைய போதையை நம்மளை ஃபுல்லா ஊறுகாயா நக்க வச்சுட்டான்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு கான்ல இருந்ததுதான் மிச்சம். அந்த ரேஞ்சில் ஓடி இருக்கு இவனுடைய ஆடு மாடு பிரச்சனை. இதுக்குள்ள இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் பண்ணி பிஜேபி பண்ணக்கூடிய மிகப்பெரிய இந்திய இந்திய பொருளாதாரத்தை சரிக்கக்கூடிய உதாரணத்துக்கு பாருங்க, ஏரோப்ளேனை கொண்டுட்டு போய் டமார்னு இடிச்சு விட்டாங்க. அந்த விஷயத்தை அப்படியே புஷ்ஷுன்னு போட்டு மறைச்சு விட்டாங்க. இப்ப பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு. அந்த விஷயமும் கோடி மீடியா எல்லாத்தையும் ஒட்டு மொத்தம் மூடி மறைக்கும் போது டைவர்ட் பண்றதுக்கு இங்க கிரிக்கெட்டையும் இந்த மாதிரி அல்லு சில்லறையையும் உள்ள விட்டு மீடியா ஃபுல்லா நிரப்பி இளைஞர்கள் சிந்தித்து விடக்கூடாது என்பதற்காக இன்னும் என்னென்னலாம் சித்து விளையாட்டு விளையாட முடியுமா அத்தனை விளையாட்டும் விளையாடி வைக்கிறது இந்த ஆர்எஸ்எஸும் இந்த நாம் தமிழருக்கும் இந்த இந்த முட்டாள் சைமன் செபஸ்டியும் என்ன வேணா பண்ணி பாக்குறாங்க. ஆனா பிள்ளை பிழைக்காது.